காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி எனப்படும் ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவிலில் மகா கும்பாபிஷேகம். காஞ்சிபுரத்தில் பழமையும் வரலாற்று சிறப்பும் வாய்ந்த ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலை பூஜைகள் இம்மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கே கணபதி பூஜையுடன் தொடங்கியன. மறுநாள் நவகிரக ஹோமம், மூர்த்தி ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை 6ஆம் கால யாக பூஜைகள், தீபாராதனைகள் நிறைவு பெற்ற பிறகு புனித நீர் குடங்கள் சிவாச்சாரியார்களால் கோபுரங்களுக்கு மங்கள வாத்தியங்களுடன் எடுத்து செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் காளிகாம்பாளுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் அறநிலைத்துறை இணை ஆணையர் ரா வான்மதி, உதவி ஆணையர் லட்சுமிகாந்தன் பாரதி, கல்கத்தா தலைமை நீதிபதி சிவஞானத்தின் மனைவி கிருஷ்ணவேணி சிவஞானம், திருவண்ணாமலை ஆதிலிங்காச்சாரியா குருசுவாமிகள் ஆதீன மடத்தின் 65வது பீடாதிபதி சிவராஜ குருசுவாமிகள் ஆகியோர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில் ஓதுவார் தமிழ்செல்வன் கும்பாபிஷேகத்தை நேர்முக வர்ணனை செய்தார். அறநிலைத்துறை ஆய்வாளர்கள், செயல் அலுவலர்கள், பொதுமக்கள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வான வேடிக்கைகளும் நடைபெற்றன. விழா ஏற்பாடுகளை திருப்பணி குழுவினர், கோவில் அறங்காவலர்கள் குழுவினர், திருக்கோவில் அர்ச்சகர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நாமக்கல் நாகக்கன்னியம்மன் ஆலய வைகாசி மாத திருவிழா மஞ்சள் நீராட்டுடன் நிறைவு. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் புதுத்தெருவில் உள்ள அருள்மிகு நாகக்கன்னியம்மன் ஆலய வைகாசி மாத திருவிழா 9ஆம் தேதி ஞாயிறன்று விமர்சையாக மாலை முதல் நாள் நிகழ்வு பால்குடம், தீர்த்தக்குடம், பூக்கரகம் சிறப்பு அலங்காரத்திலும், இரண்டாம் நாள் மாவிளக்கு பூஜையும், மூன்றாம் நாளான இன்று இங்குள்ள விநாயகப் பெருமான் சந்தனக்காப்பு அலங்காரத்திலும், பின்னர் கருப்பண்ண சுவாமி சந்தனக்காப்பு அலங்காரத்திலும், நாகக்கன்னியம்மனுக்கு பூக்கூட அலங்காரத்தில் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உற்சவர் அம்மன் மாலை மஞ்சள் நீராட்டுடன் நாகக்கன்னியம்மன் திருவீதி, புதுத்தெரு, காக்காய்த்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் திருவீதி உலாவுடன் நிறைவுற்றது. இந்த திருவிழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் ஆனி பெருந்திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியான அங்கூரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் வெளித்தெப்பக்கரையில் அமைந்துள்ள அங்கூர விநாயகர் முன்பிருந்து பிடிமண் எடுத்து தங்கப்பல்லக்கில் ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது.
தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆனி திருவிழா வரும் 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியான அங்கூரம் நேற்றைய தினம் விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி சுவாமி நெல்லையப்பர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நெல்லையப்பரின் பிரதிநிதியான அஸ்திரதேவர் தங்கப்பல்லக்கில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். தொடர்ந்து கோவில் யானை காந்திமதி முன் செல்ல அஸ்திரதேவர் தங்கப்பல்லக்கில் வெள்ளித்தப்பக்குளம் அருகே உள்ள அங்குர விநாயகர் கோவில் வந்தடைந்தார். பின்னர் அங்குர விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அங்குர பிடிமண் எடுக்கப்பட்டது. பின்னர் தங்க பல்லக்கில் வைத்து மேளதாளங்களுடன் கோவில் யானை காந்திமதி முன் செல்ல கோவில் யாகசாலைக்கு அங்கூர பிடிமண் கொண்டுவரப்பட்டு பாலிகை ஸ்தாபனம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு திருக்காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மடி பரவ அங்கமு வேதமு ஓ
நாமக்கல் காந்தமலை முருகன் ஆலயத்தில் வைகாசி மாத வளர்பிறை சஷ்டி விபூதி சிறப்பு அலங்காரத்தில் முருகப்பெருமான் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகிறார். இன்று வைகாசி மாத வளர்ப்பிறை சஷ்டி தினத்தினை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு சிகைக்காய், பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக விபூதி அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் தீபமேற்றி சிறப்பு வழிபாடு செய்தனர்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவில் வைகாசி பெருந்திருவிழா இரண்டாம் நாளான இன்று ஜெனகை மாரியம்மன் சிம்ம வாகனத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். சோழவந்தான் பூமேட்டு தெரு கிராமத்தார்கள் சார்பாக இன்று காலை ஜெனகை மாரியம்மன் கோவிலில் இருந்து அம்மன் பூமேட்டு கிராமத்திற்கு சென்று அங்கு சர்வ அலங்காரத்துடன் பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் இரவு 9 மணிக்கு மேல் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஜெனகை மாரியம்மன் சப்பரத்துடன் ஊர்வலமாக வந்தனர். சோழவந்தானில் வடக்கிரத வீதி, பெரிய கடை வீதி, தெற்கிரத வீதி, மேலரத வீதி வழியாக கோவிலுக்கு வந்த அம்மனை வழிநெடுகிலும் ஏராளமான பொதுமக்கள் வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பெண்கள் வைகை ஆற்றுக்கு சென்று முளைப்பாரி கரைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திண்டிவனம் பூதேரி அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன், அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பூதேரி ஸ்ரீ பொன்னியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ பார்வதி தாயார் முத்து பல்லக்கில் மக்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் ஸ்ரீ பொன்னியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிம்ம வாகனத்தில் எழுந்துருளினர். தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் முன்னே செல்ல தொடர்ந்து மற்ற தெய்வங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் கொங்கம்பட்டு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி சுந்தரி அம்பிகா சமேத கங்காதரேஸ்வரர் திருக்கோவில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கொங்கம்பட்டு கிராமம் ஸ்ரீ அருள்மிகு சிவகாம சுந்தரி அம்பிகா சமேத ஸ்ரீ கங்காதரேஸ்வரர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. மேலும் அதிகாலை 5 மணிக்கு நான்காம் கால யாகசாலை பூஜை ஆரம்பமானது. தத்துவாச்சனை, நாடி சந்தானம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து காலை 6 மணி அளவில் விசேஷ திரவிய ஹோமம் மற்றும் மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் யாத்ரா தானம் மற்றும் கடம் புறப்பாடு காலை 7 மணி அளவில் நடைபெற்றது. தொடர்ந்து விமான கோபுரத்தை அடைந்த கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் விமான கலசங்களுக்கு யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்கள் ஸ்ரீ கங்காதரேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ சிவகாமி சுந்தரி அம்பிகா மகா கும்பாபிஷேகம் என்னும் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் நெசல் கிராமம் அருள் தரும் தையல் நாயகி உடனமர் அருள்மிகு வைத்தீஸ்வரன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்னும் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஸ்ரீ தையல் நாயகி உடனுரை ஸ்ரீ வைத்தீஸ்வர ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை விநாயகர் பூஜையுடன் இனிதே துவங்கியது. மேலும் நான்காம் யாகசாலை பூஜையில் பல்வேறு வகையான திரவியங்கள், மூலிகைப் பொருட்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தி பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்றது. காலை 7:25 மணியளவில் ஸ்ரீ தையல் நாயகி மற்றும் ஸ்ரீ வைத்தீஸ்வரர் ஆலய விமான கோபுரங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்கள் தையல் நாயகி மற்றும் வைத்தீஸ்வரர் மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வேள்வி செம்மல் சிவத்திரு சிவமூர்த்தி செய்திருந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிடைமருதூர் 62 பருத்திக்குடி ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா 62 பருத்திக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் ஆலய திருப்பணிகள் நடைபெற்று முடிவுற்ற நிலையில் மகா கும்பாபிஷேகத்திற்காக 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கலசத்திற்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மேளதாளம் வேத மந்திரம் முழங்க ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் ஆலய கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்து வழிபட்டனர்.
மாதயஸ்வ யூயம் பாத ஸ்வஸ்தி விஸ்வதாரீகிருத ஸ்வஸ்திகே சகலபஜ சத்ருமார்த்தாண்ட மகாருத்ரஹனும வஜ்ரதேகாய நமஹ தட்சிணகண்டாய ஓமா சுக்ரீவாய நமஹ ஓம் லக்ஷ்மணாய நமஹ.